வணக்கம். இயற்கையில் வந்து காமமும் வந்து ஒரு சரியான ஒரு விஷயம்தான். இது தவறான ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் தவறான நோக்கத்திற்கு இது பயன்படுத்த வேண்டாம், சரிங்களா? ஒரு தெரிஞ்சவங்களை வந்து vasiyam பண்ணிக்கோங்க. ஒரு தப்பான குடும்பத்தை வந்து பிரிக்கணும்னு தப்பாக பண்ணாதீங்க, சரிங்களா? vasiyam பண்ணிடலாங்க. உடலுறவு vasiyam வந்து யாருக்கு வேணாலும் பண்ணலாம், சரிங்களா? அவங்களோட ஃபோட்டோ இருந்தாலே போதும். ஃபோட்டோவை வச்சு நம்ம உடலுறவு vasiyam வந்து பண்ணோன்னாக்கா பன்னெண்டு நாளில் வந்து அவங்களே வர மாரி பண்ணிடலாம். உடலுறவுக்கு நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் பண்ண தேவையில்ல. நிறைய பேர் நிறைய இடத்துக்கு போயிட்டு ஏமாந்து வரீங்க. யார்கிட்டையும் ரிசல்ட்டு கிடைக்காம அதை தடவு இதை தடவுன்னுவாங்க. முட்டாள்தனமான மூட நம்பிக்கைகளை நம்பாதீங்க, சரிங்களா? இது வந்து தவறான ஃபோட்டோலாம் வச்சு போடுறேன்னு தவறாக எடுத்துக்காதீங்க. இந்தமாரி போட்டால் தான் பார்க்குறாங்க. உள்ள வசியத்தை நான் வந்து விவரமாக சொல்லிடணும். மோகினி vasiyam வந்து எல்லாமே இருக்குது, சரிங்களா? உடலுறவுக்கு vasiyam பண்ணலாம். இது வந்து மாந்திரிகத்தில் ஒரு உண்மையான விஷயம். ஆனால் தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டாம், சரிங்களா? கால் பண்ணுங்கள். யார் யாரை வேணாலும் vasiyam பண்ணலாம், சரிங்களா? ஃபோட்டோ இருந்தாலே போதும், கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் போடுங்க. என்ன பிரச்சனைன்னு சிறப்பான முறையில் முடிச்சிடலாம், சரிங்களா? கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜில் போடுங்க. நல்லதுப்பா.